பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் எக்ஸ் புகழ் திரு SARAVANAPRASAD பாலசுப்ரமணியன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வெஸ்ட் பெங்காலம் மேற்கு வங்காளத்துல முர்ஷிதாபாத் அப்படிங்கிற ஊர்ல மிகப்பெரிய ஒரு மத மோதல் நடைபெற்றுட்டு இருக்கு. எதுக்குன்னா வக்ஃபு போர்டை எதிர்த்து என்ன நடக்குது, இந்துக்களே அங்க அகதிகளா நாங்க இருக்கோங்கிற அளவுக்கு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கே, அதோட பின்னணி என்ன?
இல்ல, நீங்க வந்து இந்த கலவரத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கூட அவர் வந்து வக்ஃபு சட்டத்தை வந்து ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு, அதுக்கு எதிராக நாங்க தீர்மானம் போடுவோம், கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா ஒரு ஸ்டேட் ஸ்பான்சர்டு இது வந்து இருக்கக்கூடாது. ஒரு போராட்டம்ன்றது வந்து இந்த போராட்டத்துக்கு பின்னணியா ஒரு ஸ்டேட் ஸ்பான்சர் இருக்கக்கூடாது. ஸ்டேட் ஸ்பான்சர் நான் சொல்றது எப்படின்னா, மம்தா பானர்ஜியோடைய முழு ஆசீர்வாதம் இந்த போராட்டத்துக்கு பின்னாடி இருக்கு. முர்ஷிதாபாத்ல வந்து வன்முறையா ஆரம்பிச்ச போதே வந்து மாநிலம் வந்து உள்ள வந்து மாநில போலீஸ் உள்ள வந்திருக்கு. பட் மாநில போலீஸ் உள்ள வந்துட்டாங்க. பட் அவங்க கைகள் கட்டப்பட்டிருக்கு. அவங்களால எந்த இதுவும் எடுக்க முடியாது. ஏன்னா no action can be taken. மாநில அரசாங்கத்துக்கு வந்து எந்த உரிமையும் அவங்க கொடுக்கல. கோர்ட்டுக்கு போய் கோர்ட் வார்ன் பண்ணி அதுக்கப்புறம் மத்திய படைகளை உள்ள இறக்கி அதுக்கப்புறம் மத்திய படைகளோட உள்ள வர முடியல. இன்ஃபேக்ட் அதுல வந்து ஒரு பாஜக எம்எல்ஏ, நான் கூட 2-3 இடத்துல படிச்சு பார்த்தா அவங்கதான் வந்து அவங்களுக்கு வேற வழியெல்லாம் கூப்பிட்டு போய் மத்திய படைகளை உள்ள கூப்பிட்டு போனாங்க. மத்திய படைகளுக்கும் ஒத்துழைப்பு இல்லை. இது வந்து நான் 90% மாநில அரசாங்கத்தை நான் வந்து குறை சொன்னாலும் 10% மத்திய அரசாங்கத்தையும் நான் குறை சொல்லுவேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுதந்திர இந்தியாவில் நாமெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி, எனக்கு தெரிஞ்சு ஒரு 2005 அந்த மாதிரி அதுக்கெல்லாம் முன்னாடிதான் வந்து போஸ்ட் போல் வயலன்ஸ் நம்ம பார்த்தோம். நம்ம போஸ்ட் போல் வயலன்ஸ் நம்ம பார்த்ததே கிடையாது. எவ்வளோ அதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கங்க நடக்கும். ஒரு ஓட்டு பெட்டி தூக்கிட்டு ஓடினானுங்க, இல்ல மிஷினை தூக்கி உடைச்சானுங்க, அந்த மாதிரி பிரச்சனை நடக்குமே ஒழிய ஒரு ஆர்கஸ்ட்ரேட்டட் வயலன்ஸ், அதாவது வந்து பக்காவா பிளான் பண்ணி இந்த இடத்துல வந்து நீங்க வன்முறையை செய்யணும்னு அப்படின்னா இந்துக்கள் எங்கெல்லாம் அதிகமா வந்து ஓட்டு போட்டாங்க, இந்துக்கள் இங்க இருக்கிறாங்க அதிகமா தேடி கண்டுபிடிச்சு போய் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு போஸ்ட் போல் வயலன்ஸ் நடக்குது அப்படின்னா மாநில அரசாங்கத்துடைய உதவி இல்லாம அது நடக்கும். சரி, அப்படியே நடந்துச்சு. நீங்க எத்தனை பேரை கைது பண்ணி எத்தனை வழக்கு போட்டீங்க? ஒண்ணுமே கிடையாது. அப்போ என்ன ஆகுது, இந்த அம்மா வந்து நான் வக்ஃபு இது போர்டு இதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு என்கரேஜிங் பாயிண்டா போகுது. அங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, இஸ்லாமியர்கள் அவங்க வந்து எதிர்றாங்க, எகிரி குச்சின்னு வர்றாங்க, வந்துட்டு இந்துக்கள் அடிக்கிறாங்க. இந்துக்கள் வந்து ஒரு ஆற்றை கடந்து, இன்ஃபேக்ட் ஒரு போட்மேன் வந்து அவருக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு அவர் கணக்குப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70-80 இந்து குடும்பங்களை கொண்டு வந்து வேறு மற்றொரு ஆற்றுக்கரையில வந்து கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அங்கதான் இப்ப கேம்பே ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் புரியல, என்ன இத்தனை பேர் வராங்க, எதுக்கு இத்தனை பேர் கிராஸ் பண்றாங்க. அவர் சந்தோஷமா இருந்தா, ஏன்னா அவர் போட் ஓட்டுறவர் காசு சம்பாதிக்கலான்ட்டு. கடைசியில பார்த்தா ரத்த கலரியா அவர் மருமகனே வந்து நின்றுருக்காரு. அவர் கேட்டார், என்னடா இருக்குது இந்த மாதிரி இல்ல முஸ்லிம்கள் வந்து உள்ள வந்து நம்ம இஸ்லாமியர்கள் வந்து நம்ம வீடெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு விஷயம் நல்லா கவனிங்க, ஒரு போராட்டம்னு நடக்கும்போது உள்ள போயிட்டு நீங்க கடைகளை அடிக்கிறீங்க, அது பண்றீங்க, இது பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க. அது எப்படி கரெக்டா தேடி கண்டுபிடிச்சு இந்துக்கள் கடைகளை மட்டும் நீங்க நாசம் பண்றீங்க? அப்பெல்லாம் இது முன்னாடியே ப்ரீ பிளான்டா? ஒரு ப்ரீ பிளான் பண்ணாதானே இந்த இடத்துல வந்து இந்து கடைகள் இருக்குதுன்னு தெரியும், இந்த இடத்துல வந்து இவங்க கடை மாட்டு மதத்தோட கடை இருக்குன்னா அந்த கடையை மட்டும் நீங்க தொடாம மற்ற கடைகளெல்லாம் அடிச்சு உடைக்கிறது, இவங்களுடைய அடிப்படை ஆதாரமான கடைகள், வியாபாரம், இது எல்லாத்தையுமே அடிச்சு உடைக்கிறது, வீட்டை கொளுத்துறது, அவங்க இது பண்றது, அவங்களுடைய உடைமைகளை கொலை பண்றது. உங்க போராட்டம் வக்ஃபு போராட்டம். வக்ஃபுக்கு எதிராக நீங்க ஒரு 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 சட்டம் வந்திருக்கு, அந்த சட்டத்துக்கு எதிராக போராடுறீங்க. இந்த வன்முறை, பொருட்களை சூறையாடுதல், கொலை செய்தல், இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இது எங்கிருந்து உள்ள வந்தது? என்ன மாதிரி மைண்ட் செட் இது? அதை என்கரேஜ் பண்ற மாநில அரசாங்கம் நம்ம என்ன சொல்லணும்? இதை தடுக்க முயன்று ஃபெயிலியர் ஆயிருக்காங்க ஏற்கனவே மத்திய அரசாங்கத்துல. மத்திய அரசாங்கத்துல இது ஒண்ணும் முதல் முறை கிடையாது. முன்னாடியே வந்து உள்துறை அமைச்சகம் வந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க, அதுக்கும் மம்தா பானர்ஜி எதுவும் ஆன்சர் பண்ண மாட்டாங்க. அடுத்து உள்துறை அமைச்சர் மூலியமா ஒரு டீம் இறங்கும், அந்த டீமையே உள்ள விட மாட்டாங்க, போலீஸ் தடுத்து நிற்கும், கவர்னரே தடுப்பாங்க. கவர்னர் போக முடியலங்க போராட்ட இடத்துக்கு, ஒரு கவர்னரால போக முடியல. இது எல்லாத்தையும் மத்திய அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கா இல்லை? அப்படி இத்தனையும் பார்த்துட்டு இருக்கிற மத்திய அரசாங்கம் இந்த போராட்டத்துக்காவது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் அனுப்ப வேண்டாமா? அப்போ அங்க இருக்கிற இந்துக்களுடைய வாழ்வுக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உசுருக்கும் யார் கேரண்டியா இருப்பாங்க? நான் உடனே வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஓவரா யோசிப்பாங்க, மோடி வந்து உடனடியா போய் மம்தா பானர்ஜி ஆட்சியை கலைக்கணும்னா அந்த அளவுக்கு எல்லாம் நான் போகல. அதெல்லாம் வந்து சட்டம் பார்த்துக்கு சட்டப்படி போகலாம். பட் இது ஆஸ் அ மெக்கானிசம் ஃபெயிலியர், ஒரு ஸ்டேட்டோடைய போலீஸ் மெக்கானிசம் ஃபெயிலியர் அப்படின்னா அதுல தலையிட்டு கேள்வி கேட்கறதுக்கு மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு 100% அதிகாரம் இருக்கிறது. அததான் அவங்க கேட்காம இருக்கிறாங்க. எல்லாரும் பேசுறாங்க, என்ன இது பண்றாங்க, அது பண்றாங்க, அந்த மாதிரி இது அப்பீஸ்மெண்ட் இல்ல இது பண்றாங்க, இந்துக்கள் தாக்கப்படுறாங்க. இது பேசுற நேரம் கிடையாது. பேசுற நேரத்துல நம்ம தாண்டியாச்சு. நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னா யாராவது ஒருத்தர் வந்து இதற்கு அக்கௌண்டபிளா இருக்கணும். உதாரணத்துக்கு அதாவது நடவடிக்கை எடுக்க தவறிய போலீசார், அது டிஜிபியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், கல்கட்டா வெஸ்ட் பெங்கால் டிஜிபியா இருக்கட்டும், டிஐஜியா இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் இதுக்கு நடவடிக்கை ஏன் எடுக்கல அப்படின்ற கேள்வி கேட்கறதுக்கு மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு முழு சுதந்திரம் இருக்கு. They can. அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே கேட்டாலும் உடனே மம்தா பானர்ஜி அவர் கவர் பண்றாங்க, கவர் பண்ணிட்டு ஆன்சர் பண்ண விடாம பண்றாங்க. சோ ஒரு மாநிலம் பல வருடங்களாக, இது நேற்று இந்த அன்னைக்கு நடக்கலங்க, பல வருடங்களாகவே ஒரு வன்முறை பாதையிலே போயிட்டு இருக்கு. ஒரு பிரச்சனைனா உடனே எல்லாரும் ரோட்டுக்கு வர்றது, அந்த ரோட்ல எல்லாருமே வந்து ஒரு ஒரு முக்கிய குறிப்பிட்ட சமூகத்தை போய் தாக்குறது. இப்படி இருக்கும்போது இதுக்கு முடிவு தான் என்ன? இதுக்கு முடிவு, ஒரே முடிவு என்னன்னா, நீங்க யாராவது ஒருத்தர் அக்கௌண்டபிளா பண்ணி நீங்க வந்து அதை வந்து பண்ண அதுக்கான ஒரு முடிவு பார்க்கல அப்படின்னா இது நடந்துகிட்டு தான் இருக்கும். You are actually encouraging, central government is actually encouraging by not taking action. இது ரொம்ப தப்பு. ஏன்னா ஒரு ஒரு இனாக்ஷன் மூலியமா மக்கள் கிட்ட
இல்ல, சென்ட்ரல் ஃபோர்ஸ் இல்ல, நம்ம போஸ்ட் வயலன்ஸ்ல இருந்தே பார்த்துருப்போம். சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்க வந்து சென்ட்ரல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அனுப்பினாலுமே உள்ள விடாம அங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், குறிப்பா மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. இதற்குமே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டிப்ளாய் பண்ணிட்டு இருக்குல்ல ஃபோர்ஸஸை.
நாளைக்கு இது சொல்லுவீங்க நான் கேட்கிறேன், எவ்வளவு நாளைக்கு இதை சொல்லுவீங்க? ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு வயலன்ஸ் நடக்கும் போது சென்ட்ரல் டீமை இறக்குறீங்க. இப்ப நாளைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு எம்பி தலைமையிலேயோ இல்ல ஒரு யாரோ ஒரு ரிட்டையர்டு இவங்க தலைமையிலேயோ ஒரு லேடி கும்பலை கூட அனுப்புவாங்க. அவங்களாலையும் போக முடியாது, அவங்களும் புலம்பிட்டு உள்ள வெளியே வந்துருவாங்க. பொதுமக்கள்ன்ற பேர்ல இந்த போராட்டக்காரர்கள் தான் அவங்களை அடிச்சு துரத்துவாங்க. ஏங்க எவ்வளவு நாளைக்கு இதை வேடிக்கை பாக்குறதுன்னு கேட்கிறேன். ஏன் வந்து ஒரு PIL, நீங்க பிஜேபி ஒரு கட்சியா விட்டுருங்க, கட்சி வேண்டாங்க, ஏதோ ஒரு இயக்கம் வந்து ஒரு PIL போடலாம் இல்ல? என்ன நடக்குது? ஏன் வந்து உங்களால பாதுகாக்க முடியல? ஏன் வந்து இவங்களுடைய சொத்துக்கள் வந்து இதாயிருக்குன்னு சொல்லி இவ்வளவு வீடியோஸ், இவ்வளவு பிக்சர்ஸ், இவ்வளவு நியூஸ் சேனல்ஸ், ரிப்பப்ளிக் டிவி ஆட்களை பிடிச்சி அடிக்கிறானுங்க, எல்லாம் பண்றாங்க. Why can't they file a case? ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுங்கன்ற நான் ஒரே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அவங்கள வந்து இழுத்துட்டு வந்து இதற்கு பாத்தியதையானவர்கள் யாரோ அவர்களை பதிலளிக்க வைக்க வேண்டிய கடமை மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்கு. நீங்க மோடி எல்லாம் விட்டுருக்க, மோடி எல்லாம் மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ண முடியும்னா, as a constitutional head அவரால் வந்து ஒரு அறிக்கை விட முடியும், இந்த மாதிரி வன்முறையை தடுக்கணும், மாநில அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், இப்படிதான் சொல்ல முடியும். பட் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. அவங்க உள்ள இறங்கி இந்த கேள்வியை கேட்டிருக்கணும். சம்பவம் நான் தான் சொன்னேன், 90% தவறு வந்து மாநில அரசாங்கம் இருக்கும்போது 10% அதை வந்து கடுமையாக கண்டிக்காத, கடுமையாக தண்டிக்காத மத்திய அரசாங்கம் மாதிரி நமக்கு கொஞ்சம் குறைகள் இருக்கத்தான் செய்யும்.
பட் தொடர்ந்து நீங்க சொல்றீங்க இது ஸ்டேட் ஸ்பான்சர்ட் சொல்றீங்க, அதுக்கான பின்னணி என்ன? ஏன் இது ஸ்டேட் பண்ண?
முழுக்க முழுக்க இது ஓட் அப்பீஸ்மெண்ட் தானே, உங்களுக்கு தெரியாத விஷயமா அது? ஏன் பண்றாங்கன்ட்டு அவங்களுக்கு அவங்களுடைய ஓட்டு வேணும். இப்போ இன்னைக்கு கூட ஒரு நிறைய பேர் அந்த டேட்டா எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. வக்ஃபு போர்டுனால அவங்க எவ்வளவோ எவ்வளவோ கோடிகள் கணக்குல வந்து அவங்க அவங்களுடைய நிலத்தை பத்தி பேசுறாங்க. இவ்வளவு கோடிகள் கணக்குல வந்து இந்த நிலத்தை எல்லாம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க, வக்ஃப் போர்டு கீழே இருக்கிறாங்க. ஒரே ஒரு ஆஸ்பத்திரி கட்டணும், ஒரே ஒரு ஒரு எந்த இதுவுமே கட்டல அவங்க, எதுவுமே, அதாவது மக்களுக்கு உபயோகப்படுற மாதிரி, அவங்களுடைய மக்களுக்கு, முஸ்லிம் மக்களுக்கே கட்டுற மாதிரி உபயோகப்படுற மாதிரி எந்த வித இதுவுமே பண்ணல. அப்படி இருக்கிற ஒரு இதை வந்து இது வந்து மோடி அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ப்ராபகேண்டாவை வந்து அவங்களுடைய தகவல்களால உடைக்கணும்னு அவங்க பாக்குறாங்க. பட் அந்த தகவல்கள் மக்களுக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியே இவங்க தகராறு பண்றாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, பெரிய அளவுல வந்து வன்முறைகள்ல இறங்கி பிரச்சனைகளை பெருசு பண்ணி அந்த அந்த தகவலே அங்க போய் சேர முடியாத மாதிரி பண்ணிடுறாங்க.
மற்ற மாநிலத்திலையும் எல்லா மாநிலத்திலுமே வக்ஃபுனால பாதிக்கப்பட்டவர்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா 3/4% அது இஸ்லாமியர்கள் இருக்கலாம், இந்துக்கள் மட்டுமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வக்ஃபுனால பாதிக்கப்பட்டவங்க முக்கால்வாசி பேர் முஸ்லிம்கள் தான். அதை ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டதாலதான் வந்து அவங்களால நேரடியா ஒரு சில பேர் பேச முடியல, உடனே நேரடியாவே சப்போர்ட் பண்றாங்க, எல்லாமே இருக்கு. ஆனா இந்த மாநில அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், மேற்கு வங்க மாநில அரசாங்கம், நீங்க 2014ல இருந்து அப்படியே நீங்க டேட்டா புடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அவங்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ண இஸ்லாமியர்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் 22ல இருந்து 73க்கு வந்திருக்கு. 22% வந்து இருந்தது ஆரம்பத்துல. அப்ப என்ன சொன்னாங்க, 22% இஸ்லாமியர்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு. கடந்த தேர்தல்ல 73%. அப்போ அந்த 22 இருந்து 73க்கு எப்படி வந்தது? பெரிய மெடிக்கல் மிராக்கள். இதுக்கான டேட்டாலாம் நம்மகிட்ட எங்கிருந்து வரப்போகுது, எப்படி வந்தாங்க, எப்படி இத்தனை பேர் உள்ள வந்தாங்க, எங்கிருந்து வந்தாங்க, இதெல்லாம் பண்ணணும். அவங்க சிஏஏ என்ஆர்சிக்கு எதிராக இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம், முக்கிய காரணம். ஏன்னா உள்ள வந்து அகதிகளா வந்தவங்களா, பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்களா, ரோஹிங்கியா இஸ்லாமியர்களா, யாருமே தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவல் என்ன சொல்றதுன்னா, முர்ஷிதாபாத் கலவரத்துல ஒரு சில பாகிஸ்தானி ISIS trained முஸ்லீம்ஸ்கள் இருந்தாங்கன்னு ஒரு தகவல் வருது. அது நமக்கு எந்த அளவுக்கு டேட்டா சரியா தெரியல, அது இந்த டேட்டா வெளியே வரும்போது தான் தெரியும். இது வந்து வந்துச்சு. இன்னைக்கு நேற்று ஒரு நியூஸ் பார்த்தேன், முர்ஷிதாபாத் கலவரத்தில் ஈடுபட்ட ஒரு சில பேர் வந்து பாகிஸ்தானில் ட்ரெயின் செய்யப்பட்ட ISIS people அப்படின்னு கிளியரா வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. பட் அதுக்கான டேட்டா இன்னும் தரவுகள் சரியா வரல, எந்த நியூஸ் சேனல் அதை இன்னும் பிக்கப் பண்ணல. பட் அது பிக்கப் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வரதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு இவங்க பண்றது முழுக்க முழுக்க வந்து ஒன்லி அப்பீஸ்மெண்ட் ஓட்டு வேணும், அதுக்கு அவங்களை என்ன வேணா நாங்க அப்பீஸ் பண்ணுவோம், அந்த ஓட்டு எங்களுக்கு வரும். எல்லா இதுவும் எல்லா எதிர்கட்சி மாநிலத்திலும் நடக்குது. பட் இங்க வெஸ்ட் பெங்கால்ல ரொம்ப மோசமா நடக்குது.
இன்னொரு சந்தேகம் வருது, போஸ்ட் வயலன்ஸா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி டிஎம்சி எம்எல்ஏ அவர்கள் வந்து ஒரு ஊர்ல அங்க இருக்கிற பெண்களுக்கு, குறிப்பா பட்டியலின பெண்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்தது. இப்ப இங்க முர்ஷிதாபாத்ல வக்ஃபு போர்டு பில்லுக்கு எதிராக மிகப்பெரிய மத மோதல்கள் நடைபெறுது. இதை ஏன் கோர்ட் வந்து தானா முன் வந்து வழக்கு?
உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த வழக்குல வந்து சுயமோட்டாவா எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்றது நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி பாத்தீங்கன்னா சுயமோட்டாவா அவங்க பல வழக்குகளை எடுத்திருக்கணும். இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றமே நமக்கு வந்து ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கொடுக்குற ஒரு சில தீர்ப்புகளே வந்து நமக்கு நிறைய கேள்விக்குறியா வருது. இப்போ நீங்க வந்து ஒரு மனுதாரர், நான் வந்து ஒரு மனுதாரர், இந்த மாதிரி மூணாவது ஒரு மனுதாரர், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மனுதாரர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த நாலஞ்சு மனுதாரருக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு இருக்கும்போது ஒரு தீர்ப்புன்னு வரும்போது இந்த வழக்குக்கு சம்பந்தமே இல்லாத, அப்படி சம்பந்தமே இருந்தாலுமே கூட அதுல மனுதாரரா சேர்க்கப்படாத ஒரு ஆளை பத்தி நீங்க தீர்ப்பு கொடுக்க முடியாது. இது பேசிக் ஒரு கான்ஸ்டிடியூஷன், ஒரு பேசிக் வந்து அமெண்ட்மெண்ட். எப்படின்னு பாத்தீங்கன்னா, கவர்னர் RN ரவிக்கு எதிராக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு பாத்தீங்கன்னா அதுல ஜனாதிபதிக்கு வந்து கனெக்ஷனே கிடையாது. அப்படி நீங்க ஜனாதிபதி கிட்ட நீங்க வந்து ஜனாதிபதிக்கு ஒரு உத்தரவு போடணும்னா ஜனாதிபதியோடைய டீமுக்கு நீங்க முதல்ல ஒரு சம்மனை அனுப்பி கேள்வி கேட்டிருக்கணும். இந்த தீர்ப்புக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க, இந்த இதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டிருக்கணும். கான்ஸ்டிடியூஷன்லயே basically it is very clearly mention. கான்ஸ்டிடியூஷன்லயே நீங்க ஜனாதிபதியை எந்தவித சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு உள்ளுட்படுத்த முடியாது. ஜனாதிபதிக்கு எந்தவித சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் நீங்க உட்படுத்த முடியாது. அவருக்கு வந்து நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுக்கறதோ அதெல்லாம் பண்ணவே முடியாது. அவங்க எந்த ஒரு நாட்டை வந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து கொடுத்துருக்காங்க தெரியுமா? ஒரு நாட்டை வந்து எக்ஸாம்பிள் எடுத்திருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி 90 நாட்களுக்குள்ள தீர்ப்பு வரலன்னு சொன்னா இந்த மாதிரி பண்ணலாம்னு எந்த நாட்டை ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு நாட்டை சொல்றாங்க. அந்த நாட்டுடைய மொத்த மக்கள் தொகை 1.33 lakhs, 1,33,000 பேர் இருக்கிற ஒரு நாட்டுடைய இதை எடுத்து இன்ஸ்டன்ஸை எடுத்து நமக்கு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க இந்த ரெண்டு நீதிபதிகள். அதனால வந்து உச்ச நீதிமன்றம் பத்தி நம்ம அதிகமா போக வேண்டியதில்லை. கர்நாடக அதாவது வெஸ்ட் பெங்காலுடைய உயர் நீதிமன்றமே பல தடவை வந்து பல தடவை, ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, பல தடவை நம்ம வந்து மம்தா பானர்ஜிக்கு வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மோசமா இது பண்ணிருக்காங்க. நம்ம வந்து ஒரு சில இடத்துல வந்து ஒரு பெண்கள் ஒரு ஜட்ஜே வந்து ரொம்ப மோசமா வந்து திட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இவ்வளவு மோசமா நடக்குது, என் கண்ணு முன்னாடி ஒருத்தர் இவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே சொல்லி எல்லாம் கேட்டிருக்காங்க. She is not bothered. That is the problem. அவங்களுக்கு அந்த பத்தி கவலையே கிடையாது. எந்த மாதிரி ஒரு நீதிமன்றங்கள் குட்டு வச்சாலும் சரி, எந்த மாதிரி நீதிமன்றங்கள் கண்டனம் சுத்தாலும் சரி, நீதிமன்றமே ஒரு உத்தரவு போட்டாலும் அந்த உத்தரவை வந்து அவங்க கொண்டு போய் சேர்க்க முடியல. ஒரு டிஜிபிக்கு உத்தரவு போடுறாங்க, இந்த இதுக்கு வந்து நீங்க பாதுகாப்பு கொடுங்கன்ட்டு. அவங்க என்ன பண்றாங்கன்னா கட்சி மூலியமா இன்ஸ்டிகேட் பண்ணி போலீஸையே தடுக்கிறாங்க. போலீசார் ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு மாநில முதல்வர் வந்து கண்ட்ரோலே இல்லாம அவங்களுடைய ஆட்களை அடுக்கி விட்டாங்கன்னா போலீசார் என்ன பண்ண முடியும்? சரி, போலீஸுக்கு அடுத்து கோர்ட் என்ன பண்ண முடியும்? கோர்ட்டால ஆர்டர் தாங்க போட முடியும். அந்த ஆர்டர் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது மாநில டிஜிபி. பட் மாநில டிஜிபியால முடியல, மாநில போலீசால எதுவுமே பண்ண முடியல. மாநில போலீசார் கை கட்டி பாக்குறாங்க. அசன்சோல், கல்கட்டா பக்கத்துல அசன்சோல்ல ஒரு பஸ் போகுது. அந்த பஸ்ல வந்து ஒரு ஒரு காவி கொடி பறக்குது. சுத்தி நின்ட்டானுங்க 100 பேர். அந்த காவி கொடியை கைட்ட சொல்லி நின்றுட்டு பயங்கரமான ஒரு கோஷங்கள், பிரச்சனைகள், அவ்வளவு பிரச்சனைகள் வந்து நல்ல வேலைக்கு அந்த டிரைவர் தப்பிச்சிட்டான், அடிச்சு கொண்டிருப்பாங்க. அது அப்படி எப்படி நடக்குது? அந்த வேர்ஸ்ட் திங், ரொம்ப மோசமான இது விஷயம் என்னன்னா, அந்த காவி கொடியை பிடுங்கி அந்த டிரைவரை மிரட்டும் போது சுத்தி 40 போலீசார் இருக்காங்க. அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா 40 போலீசார் அந்த பக்கம் 100 இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதுதான் பிரச்சனை. நீங்க ஒரு முறை வந்து இந்த இந்த வன்முறையாளர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்கள பண்ண வச்சுட்டீங்கன்னா எந்த கோர்ட் வந்து உங்களுக்கு சுயமோட்டாவா வழக்கு எடுக்கும்? சுயமோட்டாவா வேண்டாம். எத்தனை பேர் போய் PIL போட்டாங்க, இந்த மாதிரி வன்முறை நடந்திருக்குது, எந்த தகவலும் வரமாட்டேங்குது, இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மாநில அரசாங்கம் எதுவுமே சொல்ல மாட்டேங்குது அப்படின்னா எப்படி யார் போய் போடுவாங்க? யார் போய் போட்டாங்க இது வரைக்கும்?
போடல, போடவும் மாட்டாங்க. ஏன்னா இது மொத்தமே உங்களுக்கே தெரியும், ஒரு கொலீஜியம் செட்டப் குள்ள இருக்கு. அந்த கொலீஜியம் செட்டப் என்ன பண்ணும்? அந்த வழக்கு அடிச்சு நொறுக்கிடும். புரியுதுங்களா? அந்த வழக்கு வந்து இது வந்து மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், உள்துறை அமைச்சகங்கள் பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டு போயிடும். அப்ப அது வேஸ்டா போயிருமா இல்லையா? அதனாலதான் கோர்ட்ல வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. கோர்ட் சுயமோட்டோவா வழக்குகள் எடுத்திருக்குது. கொல்கத்தா உயர் நீதிமன்றம் பல முறை சுயமோட்டோவா வழக்குகள் எடுத்து தீர்ப்புகள் சொல்லியிருக்கு. பட் அந்த தீர்ப்புகள் இம்ப்ளிமெண்ட் செய்ய முடியவில்லை. ஏன்னா போலீஸ்காரங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. நான் தான் சொல்றேன், கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி சீஃப் மினிஸ்டருக்கு மேலதானே கவர்னர். வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் பெங்கால் எல்லா ஸ்டேட்லயுமே சீஃப் மினிஸ்டருக்கு மேலதானே கவர்னர். ஒரு கவர்னரையே ஒரு போராட்டம் நடக்கிற இடத்துக்கு போக விடாம போலீஸ்காரங்க தேடி திருப்பி அனுப்புறாங்கன்னா அப்ப அந்த மாநிலத்துல லா அண்ட் ஆர்டர் எந்த அளவுல இருக்குன்னு நீங்க யோசிப்பாங்க. ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, நம்மளும் அங்கதான் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம மாநிலமும் அதை நோக்கி தான் மெதுவா நகர்ந்துகிட்டு இருக்குது. இங்கேயும் அதே பிரச்சனை தான். இங்கேயும் வந்து போலீஸ்காரர்கள் அவங்களால எதுவும் பண்ண முடியல, ஆர்டர்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, எல்லாம் இங்கேயும் நடக்குது. வெயிட் பண்ணுங்க, நம்மளும் அதெல்லாம் பார்ப்போம்.